எல்லாருக்கும் வணக்கம். ம், எல்லாரும் எக்ஸாம்க்கு ரெடியாக இருப்பீங்க. எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு எக்ஸாமுக்கு தான் எல்லாரும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா குரூப் டூ எல்லாம் ஜாப் இப்போ கவுன்சிலிங் போயிட்டு இருக்காங்க, எல்லாருமே போயிட்டு ஜாப் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட அதில் மிஸ் ஆனவங்களும் சரி, ஓகே, குரூப் ஃபோருக்கு எல்லாரும் ஈகராக ரொம்ப வெயிட் பண்ணுறீங்க. ஒன்று மட்டும் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ நல்லா படிச்சுமே நல்ல மார்க் எடுத்துமே இந்த பதினஞ்சு நாள் கடைசி இந்த ஒரு மாசத்துல அவ்வளோ பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ண முடியல, நிறைய எக்ஸாமில் மார்க் குறையுது, அப்படி இப்படி உங்களுக்குள்ளே ஏகப்பட்ட நெகட்டிவ் தாட். ஓகேவா? அதனால நீங்கள் அது எதுவுமே ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஓகேவா? பயங்கரமாக அந்த கான்ஃபிடென்ட் லெவல் மட்டும் தான் நம்மளை பாஸ் பண்ண வைக்குமே. ஓகேவா? எந்த அளவுக்கு நீங்கள் கான்ஃபிடண்டாக இருக்கீங்களோ, நிறைய பேர் சொல்கிறீங்க தமிழ் அடிச்சிருவேன், நான் மேக்ஸ் அடிச்சிருவேன், ஜிகே தான் வீக்கின்னு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜிகேல எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆவாங்க. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜிகேல எல்லாரும் அடிக்கிறது ஓவராலாக ஆவரேஜ் ஆகிடும். பட் தமிழ் நீங்கள் அடிக்கிறீங்க பாருங்க, அதிலே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் தமிழ் நீங்கள் நல்லா அடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் கான்ஃபிடண்டாக இருக்கணும். இந்த கடைசி இந்த ஒன் மந்த், இந்த கடைசி டென் டேஸில் பயங்கர கான்ஃபிடண்டாக இருக்கணும். நீங்கள் வந்து உங்களை நீங்கள் விட்டுறக்கூடாது. ஓகேவா? கிவ் நீங்கள் கிவ் அப் பண்ணவே கூடாது. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி வேணா இருக்கலாம். ஓகேங்களா? அதனால நீங்கள் அதை எண்டிங் வரைக்கும், அந்த கடைசி வரைக்கும் நீங்கள் போய் தான் ஆகணும். அந்த ட்ராவலை மட்டும் தான் நம்ம பாஸ் பண்ண வைக்கும். ஓகேவா? அதனால இங்கே ஒரு சில அகாடமியில் வைக்கிற எக்ஸாமோ நீங்கள் ஆன்லைனில் இருக்கிற டெஸ்ட்டை வச்சுட்டு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணக்கூடாது. நமக்கு ஜிகே வரல, மேக்ஸ் இப்படி குறையுது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. ஓகேவா? எக்ஸாம் இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது நாள் எட்டு நாள் கூட இருக்கலாம். அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் மாடல் எக்ஸாம் எழுத தவிர்த்துட்டு விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் ஏதாவது ஜிகே ஹின்ஸ் எடுத்துருப்பீங்க, முக்கியமானது அது இதுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் சும்மா பெரட்டுங்க. நீங்கள் எடுத்து வச்ச இது வரைக்கும் பார்த்து மட்டும் அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. தமிழில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருங்க, மேக்ஸில் ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகேவா? ஜிகே நீங்கள் பார்த்ததை மட்டும் ரீகால் பண்ணுங்க. இந்த இருக்கிற செவன் டேஸை பயப்படாமல் ரீகால் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளோ பேர் கால்ஃபரே வராமலாம் வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. அதாவது படிச்சிருந்து கால்ஃபர் வராமல் மிஸ் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு கால்ஃபர் வந்திருக்கு. ஓகேவா? தொடர்ந்து எல்லா கால்ஃபரும் வந்து இதுவும் கால்ஃபராக வந்திருக்கு, எக்ஸாமும் வந்துருச்சு. இவ்வளோ லாங் பீரியடு, இதுக்கு தான் கஷ்டப்பட்டு உழைச்சிங்க. அதை மறந்துட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க. ஓகேவா? அவ்வளோ பெரிய சான்ஸை மறந்துட்டு இந்த டென் டேஸ் கடைசி ஃபிஃப்டீன் டேஸில் பயந்து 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 எல்லாம் மிஸ் ஆகிடக்கூடாது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான். அப்போ இதுதானே வாய்ப்பு. இதை மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்து எப்போ என்ன படிக்க போறீங்க அடுத்தது? அப்படி ஒவ்வொன்றா தாண்டி தாண்டி போயிட்டு இருக்கும். அதனால இருக்கிற டென் டேஸை பயப்படாம என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி நீங்கள் அந்த தாட்டுக்கு போயிட்டு கொஞ்சமாவது ஜிகே பாருங்க. ஓகேவா? நீங்கள் எப்படி இருந்தாலும் இருக்கிற செவன் டேஸ் தமிழ் தான் படிப்பீங்க. ஒன் சைடில் அப்படியே ஈவினிங்கோ இல்லை பகல் பகல் இல்லை காலையில ஏதோ ஒரு செக்டார் ஒதுக்கி ஜிகேவை ஒன்ஸ் நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதர் எக்ஸாம் எழுதி எழுதி மார்க் குறையுது நெகட்டிவ் தாட் வராதிங்க. ஓகேவா? நீங்கள் அதர் சென்டர் எழுதுகிற மார்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் சிக்ஸ்டிலிருந்து நூற்றி அறுபதுலேருந்து ஒரு நூற்றி எழுபது எழுபத்தஞ்சு அடித்தாலுமே சூப்பரான ஒரு மார்க் தான். ஓகேவா? கொஷின் நீங்கள் ஒன் சிக்ஸ்டிக்கு கிராஸ் பண்ணாலுமே நல்ல கொஷின் அடிச்சிருக்கீங்களே. எக்ஸாமில் அங்கே அதிகமாக தான் அடிப்பீங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு ஏழு எட்டு கொஷின் அதிகமாக தான் அடிப்பீங்க. ஓகேவா? அதனால் வெளி சென்டரில் எழுதுகிற மார்க் வரல வரல நீங்கள் நெகட்டிவ் தாட்குள்ளே போகவே வேணாம். ஓகேவா? அது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ப்ராக்டிஸ் மட்டும்தான். அதை ப்ராக்டிஸாக தான் நீங்கள் நினைக்கணும். அதில் வர தப்பை நீங்கள் நிறையா வாட்ச் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சரி பண்ணிக்கணும். அதுக்கு தான் அது. ஓகேவா? அதிலே நீங்கள் எல்லாம் one eighty five one ninety எடுக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நாட்களை இந்த பத்து நாள் நல்லா யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? எல்லாருக்கும் ஆல் the very best. எல்லாருக்கும் ஆல் நல்லா பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ஐம்பது கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு டைம் இல்லை. அதனால நம்ம கொஷின் ஓகே ஆப்ஷன் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் படித்த பசங்க அப்படியே நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டே வரலாம். ஓகேங்களா?
பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சமீபத்தில் உலகின் மிகப்பெரிய தாமிர ஆலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? எங்கன்னா குஜராத். ஓகேங்களா? ஆப்ஷன் பி குஜராத். ஓகேங்களா? ஆல்ரெடி படித்த பசங்க அப்படியே உங்களுக்கு தெரியுது, ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஐம்பது கொஸ்டின் எடுத்திருப்போம் ஓவராலாவே. ஓகேங்களா? ஒரு நூற்றம்பது கொஸ்டின் இருக்குது, ஐம்பது ஐம்பதாக போட்டுறோம். மியாமி ஓப்பன் மாஸ்டர்ஸ் டென்னிஸ் மகளிர் பிரிவில் சாம்பியன் பட்டம் என்ற, அதாவது மகளிர் பிரிவில், ஓகேவா, மியாமி ஓப்பன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மகளிர் பிரிவில் சாம்பியன் பட்டம் என்ற டே டேனியல் காலின்ஸ் இவங்க தான் சாம்பியன். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே ஒரு கொஸ்டின் தான், மேலே இருக்கிறதே கொஸ்டின் தான். சமீபத்தில் நடந்த மியாமி ஓப்பன் மாஸ்டர்ஸ் டென்னிஸ் மகளிர் பிரிவில் சாம்பியன் யாருன்னா நம்மளுடைய டேனியல் கேலன்ஸ். அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா ஓகேவா அமெரிக்கா. ஓகேவா? ஆப்ஷன் சி அமெரிக்கா. ஓகேவா? அங்கே தான் நடந்துச்சு. அவங்களும் அவங்க ப்ரைஸ் அடிச்சிட்டாங்க. ஓகே, சாம்பியன் ஆயிட்டாங்க. மூணாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் மூலமாக இலங்கையிடம் கச்சத்தீவு ஒப்படைக்கப்பட்டது? ஓகேவா? கச்சத்தீவை வந்து எந்த வருஷம் எந்த ஒப்பந்தம் மூலம் ஒப்படைக்கப்பட்டதுன்னா நைன்டீன் செவன்டி ஃபோர். ஓகேவா? Nineteen seventy four. அதோட ஏரியா பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ஃபைவ் ஏக்கர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. சமீபத்தில் முதலாவது அணு ஆற்றல் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம். ஓகேவா? புரியுதா பாருங்க. சமீபத்துல முதலாவது அணு ஆற்றல் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் பாருங்க. ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? எங்கன்னா பிரசல்ஸ். ஓகேவா? பிரசல்ஸ் நடந்திருக்கு. அடுத்து வாங்க, டைம் எல்லாம் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இந்தியாவினுடைய பாதுகாக்கப்பட்ட பாஸ்மதி ரகங்களை பயிரிட்டதற்காக எந்த நாட்டின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்துருக்காங்க. எந்த நாடுன்னு பாருங்க ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு. ஓகேவா? எந்த நாடு? நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் தான். ஓகேவா? Pakistan. Pusa one one two one one five zero இந்த ரகம். ஓகேவா? இந்த ரகத்தை தான் பயிரிட்டதற்காக அப்படி ஐசிஆர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பாகிஸ்தான் தான். ஓகேங்களா? புரியுதா பாருங்க, அது பாகிஸ்தான். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. அண்மையில் கலாம் டூ ஃபிஃப்டியை இஸ்ரோவின் உந்து விசை பரிசோதனை தளத்தில் வெற்றிகரமாக சோதனை செய்த விண்வெளி நிறுவனம் எது? ஓகே, இது ஒரு சூப்பரான முக்கிய எல்லாமே இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான் இருக்கும். ஓகேவா? நீங்கள் படிக்கலாம், அட்லீஸ்ட் இதை நல்லா பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? யாருன்னா ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் இந்த நிறுவனம் தான். ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க, சோதனை செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? செவன்த் கொஸ்டின் பாருங்க. நீங்க ஒவ்வொரு கரண்ட் அவர்ஸ்லையும் டெப்த்தாக போகாதீங்க. கரண்ட் அவர்ஸ் வந்து ப்ரெடிக்ட்லாம் பண்ண முடியாது, அது ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். பண்றது ஈஸி தான், இருந்தாலும் நம்ம சப்ஜெக்ட் தான் வெயிட்டேஜாக இருக்குது, கரண்ட் அவர்ஸ் கம்மி அப்படின்போது சப்ஜெக்ட் பக்கம் போயிட்டு தான் ஒரு பேலன்ஸாக கரண்ட் அவர்ஸ் கொண்டு போகணுமே தவிர கரண்ட் அவர்ஸ் நான் டெப்த்தாக போவேன், எல்லா இடத்தையும் நோட்ஸ் எடுத்து படிப்பேன்னா ஓகேவா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் படிக்கிற பசங்க பண்ணலாம். ஓகேவா? ஒரு ஒன்றரை வருஷமா படிக்கிற பசங்க சப்ஜெக்டை தான் நல்லா ஃபாலோ பண்ணணும். கரண்ட் அவர்ஸை படிச்சு தான் ஆகணும். இருந்தாலும் ரொம்ப டெப்த்தாக போயிட்டு இருக்கக்கூடாது, எல்லா நியூஸும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதை பாருங்க. அடுத்து ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளரால் ஓகேவா பேரிடர் அபாயத்தை குறைப்பதற்கான சிறப்பு பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டுள்ள ஒரு இந்தியர் யார்? ஒரு செவன்த் கொஸ்டின், சூப்பரான கொஸ்டின். யாருன்னு பாருங்க, நம்முடைய கமல் கிஷோர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. குட்டநாடு சதுப்பு நிலம் ஓகேவா எந்த ஸ்டேட்ல இருக்கு? எந்த ஸ்டேட்ல இருக்கு குட்டநாடு சதுப்பு நிலம்? எந்த ஸ்டேட் பாருங்க, நம்மளுடைய கேரளா தான். ஓகேங்களா? கேரளா. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. அண்மையில் கமனே என்ற வெப்பமண்டல சூறாவளியால் பாதிக்கப்பட்ட கிழக்கு ஆப்பிரிக்க நாடு எது? ஓகேவா? கமனே அப்படின்ற ஒரு வெப்பமண்டல சூழலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மடகாஸ்கர். ஓகேவா? மடகாஸ்கர். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Miami two thousand twenty four open tennis ஆடவர் இரட்டையர் பட்டம் வென்றவர்கள். இது ரொம்ப கண்டிப்பா எதிர்பார்க்குற ஒரு கொஸ்டின். ஓகேவா?
மியாமி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஓகேவா ஆடவர் இரட்டையர் பட்டம் வென்றவர்கள் யாரும் கட்டாயம் கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். யாருன்னா நம்முடைய எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டினாக தான் இருக்கும். ரோஹன் போபண்ணாவோ மேத்யூ எப்டன். ஓகேவா, அந்த ரெண்டு பேர் தான் ஓகேவா சாம்பியனாக இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா, அடுத்து பாருங்க, Gagan Shakti two thousand twenty four என்ற பயிற்சி இந்திய வான்படையால் எங்கு நடத்தப்பட்டது? ஓகேவா, எங்க நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. பொக்ரான்ல. ஓகேங்களா, பொக்ரான் நடந்திருக்கு. அடுத்து ஸ்டார் கேட். ஓகேவா, ஸ்டார் கேட்னா என்ன? சிம்பிள் கொஸ்டின். ஸ்டார் கேட்னா என்னன்னு சிம்பிளாக கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஏஐ அடிப்படையிலான ஓகேவா மீக்கணினி. ஓகேவா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. ஓகேவா, ஏஐ அடிப்படையிலான மீக்கணி தான் வந்து ஸ்டார் கேட். ஓகேங்களா, சமீபத்தில் நியூஸ்ல வந்திருக்கு. சமீபத்தில் குளோபல் ஜியோ ஜியோபாக்ஸ் வலையமைப்பில் சேர்க்கப்பட்ட தளங்களின் எண்ணிக்கை என்ன? ஓகேவா, இது நியூஸ் பேப்பரில் அந்த கொஸ்டின் தான். மொத்தம் பதினெட்டு. ஓகேங்களா, மொத்தம் வந்து பதினெட்டு இருக்கு. சமீபத்தில் நாட்டினுடைய முதல் முப்படை பொது பாதுகாப்பு நிலையமாக ஆயுதப்படைகளால் நிறுவப்பட்ட நகரம் எது? ஓகேவா, எல்லாமே ஸ்பெஷலான கொஸ்டினாக தான் இருக்கும். ஃபோர்த் கொஸ்டின் அது எங்கன்னா மும்பையில். ஓகேங்களா, மும்பை. ஷிக்மோ பண்டிகை. ஓகேவா, ஷிக்மோ அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? தெரியுதா பாருங்க. ஓகேவா, கோவா. ஆப்ஷன் பி கோவால. Sixteen two thousand twenty three twenty ஃபோரில் ஐம்பத்தி ஆறாவது தேசிய கோகோ சாம்பியன்ஷிப் வென்ற மாநிலம் எது? ஓகேவா, எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா நம்முடைய மகாராஷ்டிரா. ஓகேவா, கோகோ சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா மக மகாராஷ்டிரா சாம்பியன் ஆயிருக்காங்க. பதினேழு பாருங்க, சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிற்கு தகுதி பெற்ற ஓகேவா நடக்குது ஒரே இந்திய பளு தூக்கும் வீராங்கனை யார்? கண்டிப்பா தெரியும், பளு தூக்கும் வீராங்கனை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். யாருன்னா நம்முடைய மீராபாய் சானு. ஓகேவா, இதெல்லாம் ஸ்பெஷலான கொஸ்டின், கட்டாயம் இடம்பெறலாம். மீராபாய் சானு. ஆண்டுதோறும் சர்வதேச மனச்சான்று கொண்டாடப்படும் நாள். ஓகேவா, மனச்சான்று கொண்டாடப்படும் தினம் கேட்டிருக்காங்க. பதினெட்டாவது கொஸ்டின் எப்படின்னா ஏப்ரல் அஞ்சு. ஓகேவா, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அண்மையில் உலகின் மிகவும் ஆற்றல் வாய்ந்த லேசரை மிகவும் ஆற்றல் வாய்ந்த லேசரை உருவாக்கிய நாடு. ஓகேவா, இதுவும் ஒரு ஸ்பெஷலான கொஸ்டின் தான். யாருன்னா நம்முடைய ருமேனியா. எல்லாரும் சீனா அமெரிக்கா நினைப்பாங்க படிக்கலனா, பட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ருமேனியா தான் உருவாக்கியிருக்கும். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இருபதாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மா அரங்கநாதன் இலக்கிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது? ஓகேங்களா, யாருக்குன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், தெரியுதா பாருங்க. ஓகேங்களா, யாருக்குன்னா தே ஞானசுந்தரம். ஓகேவா, அவருக்கும் கூவே பாலசுப்ரமணியம் ரெண்டு பேருக்குமே, அதாவது பி கமா சி இந்த ரெண்டு பேருமே வாங்குறாங்க. தே ஞானசுந்தரமும் கூவே பாலசுப்ரமணியம் இந்த ரெண்டு பேருமே வாங்குறாங்க. முக்கியமான கொஸ்டின். அடுத்து ரெண்டாயிரத்தி அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது. ஔவையார் விருது ரொம்ப ரொம்ப முக்கியம், கட்டாயம் கேட்பாங்க. ஓகேவா, யாருக்கு தெரிந்த கண்டுபிடித்தத பாருங்க. பாவா பாஸ்டினா சூசைராங்கன்னா பாமா. ஓகேவா, பாமா தான் வாங்குறாங்க. அதாவது பாவா பாஸ்டினா சூசைராஜ் என்கின்ற பாமா ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, தமிழக பள்ளிக்கூடங்களில் சாதி வேறுபாடுகளை களைவதற்காக ஒரு நபர் குழு. ஓகேவா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். நீதிபதி சந்துரு தலைமையிலான கமிட்டி அப்பயே போட்டாங்க. ஓகேவா, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
கீழ்கண்ட எந்த மாநிலத்திற்கு சீனா ஷாங்னான் என்று பெயரிட்டுள்ளது? ஓகேவா, சமீபத்தில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஓகேவா, நான் நான் அவங்க வந்து மேலே உள்ள வந்துட்டு இருக்காங்க. அருணாச்சல பிரதேச ஏரியா கிட்ட ரொம்ப உள்ள ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு. சீனா வந்து ஷாங்னான் அப்படின்ற பேரை வந்து எந்த ஸ்டேட்டுக்கு போட்டிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணாவது கொஸ்டின். ஓகேவா, அருணாச்சல பிரதேசம் இந்த ஸ்டேட்டு தான் அவங்க பேர் வச்சிருக்காங்க ஷாங்னான்னு. ஷாங்னான் பேரை பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலக ஆட்டிச ஆட்டிச நோய் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிசீஸு. உலக ஆட்டிச விழிப்புணர்வு தினம் எப்பன்னு கேட்டிருக்காங்க டுவெண்ட்டி ஃபோர்த்தில். ஓகேவா, எப்போனா ஏப்ரல் ரெண்டு, ஏப்ரல் ரெண்டு. சமீபத்தில் இந்தியா மற்றும் செஷல்ஸ் நாடுகளுடைய கூட்டு இராணுவ பயிற்சி, இந்தியாவுக்கும் செஷல்ஸ்க்கும் கூட்டு இராணுவ பயிற்சியுடைய பேர் கேட்குறாங்க, லாமிட்டி. ஓகேவா, ஆன்சர் என்னன்னா லாமிட்டி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சமீபத்தில் சமீபத்தில் தணிக்கை தலைமை இயக்குனராக தமிழக அரசு வந்து யாரை போட்டிருக்கு? ஓகேவா, தமிழ்நாடு கவர்மெண்ட் யாரை நியமிச்சுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஜி கே அருண் சுந்தர். ஓகேவா, யாருன்னா ஜி கே அருண் சுந்தர். அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் அதாவது சமீபத்திய ஆய்வறிக்கையின்படி இந்தியர்களுடைய ஆயுட்காலம் எவ்வளவு ஆண்டுகள் அதிகரிச்சு, அதாவது எவ்வளவு இம்ப்ரூவ் இருக்காங்க? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எட்டு புள்ளி மூணு ஆண்டுகள். ஓகேவா, எட்டு புள்ளி மூணு ஆண்டுகள் அதிகமாயிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாரிஸ் கோடைக்கால ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடுவர் மன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். முதல் இந்தியர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, யாருன்னா நம்மளுடைய பில்கிஸ் மீர். ஓகேவா, பில்கிஸ் மீர் தான் வந்து உறுப்பினராக போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், அது முதலாவது ஒரு உறுப்பினர் அவங்க தான். அடுத்த கொஸ்டின், இந்தியா எந்த ஆண்டுக்குள் யூரியா இறக்குமதியை வந்து ஃபுல்ஃபில், அதாவது முற்றிலுமா இறக்குமதியை வந்து நிறுத்த போறாங்கன்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ எந்த வருஷம் இலக்குன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின். ஓகேங்களா, இந்தியா எந்த ஆண்டுக்குள் யூரியா இறக்குமதியை முற்றிலுமா வந்து நிறுத்த போறாங்கன்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இசைக்கருவிகளில் அதன் கைவினை திறனுக்காக அண்மையில் புவிசார் குறியீடு பெற்ற மிராஜ் நகரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இது ஒரு நல்ல ஒரு கொஸ்டின், முப்பதாவது கொஸ்டின். எந்த ஸ்டேட்னா மகாராஷ்டிரா. ஓகேவா, மகாராஷ்டிரால இருக்கு. அடுத்து அங்காரா ஏ ஃபைவ் என்ற ஏவுகணையை உருவாக்கிய நாடு. ஓகேவா, சமீபத்தில் பேசப்பட்டது அங்காரா ஏ ஃபைவ் எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, அங்காரா ஏ ஃபைவ் வந்து ரஷ்யா. ஓகேவா, இங்கன்னா ரஷ்யா. அடுத்தது அண்மையில் ஆசிய விளையாட்டு ஆணையத்தினுடைய உறுப்பினராக நியமிக்கப்பட்ட இந்திய வீராங்கனை யார்? ஓகேவா, முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் யாருன்னா ஷைனி வில்சன். ஆன்சர் ஷைனி வில்சன். ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய இராணுவத்தினுடைய முதல் பெண் சுபேதார். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். முதல் பெண் சுபேதார் யாரை போட்டாங்கன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்த்துருப்போம், நம்மளுடைய பிரீத்தி ரஜக். யாருன்னா Preeti Rajak, option B Preeti Rajak. Nexcar nineteen என்பது மரபணு அடிப்படையிலான சிகிச்சை முறையாகும். ஓகேவா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எந்த நோய்க்கானது? அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓகேவா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நோய்க்கு மரபணு அடிப்படையிலான சிகிச்சை முறை கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த நோய்னா ஓகேவா புற்றுநோய். ஓகேவா, புற்றுநோய்க்காக கண்டுபிடிச்ச இந்த என்எக்ஸ் கார், அதாவது என்இஎக்ஸ்சிஆர் நைன்டீன் சொல்லுவாங்க. மரபணு அடிப்படையிலான புற்றுநோய்க்காக முத முதல்ல ஒரு சிகிச்சை முறை கொண்டு வந்தது தான் இது. கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஓகேவா, புற்றுநோயுடன் தொடர்புடையது. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
இந்தியாவில் சூரிய மின்தகடு ஓகேவா உற்பத்தி திறனில் ஃபர்ஸ்ட் எந்த பிளேஸ் எந்த ஸ்டேட்னு கேட்குறாங்க. முதல் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நம்மளுடைய குஜராத் தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சர்வதேச அளவில் ஊக்க மருந்து பயன்பாடு அதிகமாக எங்க பதிவாயிருக்கு? அதிகமாக எந்த கண்ட்ரியில பதிவாயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் இந்தியா. ஓகேவா? எங்கன்னா இந்தியா. ஒரு ஷாக்கிங்கான தான். ஓகேங்களா? சர்வதேச அளவில் ஊக்க மருந்து எங்க அதிகமாக யூஸ் யூசேஜ் கேட்டிருக்காங்க, நம்முடைய இந்தியா. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், சமீபத்தில் ஐநாவினுடைய சர்வதேச பாதுகாப்பு தரச்சான்று எந்த துறைமுகத்திற்கு, இது மாதிரி ஒரு துறைமுகம் கொஸ்டின் கட்டாயம் இடம்பெறும். நல்லா பாருங்க, தெரியுதா பாருங்க உங்களுக்கு. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் பண்றீங்களா? விழிஞ்சம் துறைமுகம். ஓகேவா? விழிஞ்சம் துறைமுகம். சமீபத்தில் WHO அறிமுகப்படுத்தியுள்ள ஏஐ அடிப்படையிலான எண்ம சுகாதார ஊக்குவிப்பாளருடைய பெயர் என்ன? WHO introduce பண்ணியிருக்கு. ஓகேவா? அவருடைய பேர் தான் கேட்குறாங்க. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், பேர் வந்து சாரா. ஓகேவா? சாரா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பெண்களுக்கு எதிராக அதிகமான, ஓகேவா, ஓவரால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பெண்களுக்கு எதிராக அதிகமான குற்றங்கள் எந்த ஸ்டேட்ல நடந்து எங்க பதிவாயிருன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான கொஸ்டின் யூபி, உத்தரப்பிரதேசலாம், உத்தரப்பிரதேசம். அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இஸ்ரோ செலுத்திய நம்மளுடைய இஸ்ரோ செலுத்திய முதல் விண்கலம் எது? ஓகேவா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்லேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த விண்கலத்தை செலுத்திருக்குன்னு கேட்குறாங்க. ஓகேவா? நம்முடைய எக்ஸ்போசாட். ஓகேவா? எக்ஸ்போசாட் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செலுத்துனது எக்ஸ்போசாட். ஓகேங்களா? அடுத்தது பதினாறாவது நிதி ஆயோகத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டவர். ரொம்ப முக்கியமான எதிர்ப்பு குரூப் ஃபோர் தரத்துக்கு இந்த கொஸ்டின் கட்டாயம் கேட்கணும். அதுதான் ட்ரெண்டிங். இந்த வருஷம் எப்படின்னு தெரியல. ஓகேவா? இதெல்லாம் நல்லா டெப்த்தாக போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கொஸ்டின். ஓகேவா? என் கே சிங் வந்து லாஸ்ட் பதினஞ்சு, நந்தகிஷோர் சிங் வந்து பதினஞ்சாவது நிதி தலைவராக இருந்தார். நம்ம கேட்கறது பதினாறாவது. ஓகேவா? யாரும் எல்லாருக்கும் தெரியும், அரவிந்த் பனாகரியா. ஓகேவா? அரவிந்த் பனாகரியா இவர் தான் இந்த நிதி ஆயோகனுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் துணைத் தலைவராக இருந்தது. அதுவும் நம்முடைய அரவிந்த் பனாகரியா தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, காசி தமிழ்ச்சங்கம் டூ பாயிண்ட் ஓ ஓகேவா எங்கு நடைபெற்றது? ஓகேவா? காசி தமிழ்ச்சங்கம் டூ பாயிண்ட் ஓ எங்கன்னா வாரணாசி. ஓகேவா? எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் வாரணாசியில. இந்தியாவினுடைய முதல் பெண்கள் சைனிக் பள்ளி, இந்தியாவுடைய முதல் பெண்கள் சைனிக், அதாவது ராணுவ பள்ளின்னு சொல்லுவாங்க, எங்க தொடங்கப்பட்டுள்ளது? ஃபார்ட்டி த்ரீ முக்கியமான கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெண்களுக்காக தொடங்கியிருக்க ஒரு ஸ்கூல். ஓகேவா? அதுவும் சைனிக் பள்ளி எங்கன்னா நம்மளுடைய யூபி தான், அதுவும் யூபி உத்தரப்பிரதேசம் தான். ஓகேவாங்க? நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், வங்கதேசத்தைச் சேர்ந்த முகமது யூனிஸ் என்பவருக்கு சமீபத்தில் அந்நாட்டு நீதிமன்றமே சிறை தண்டனை கொடுத்திருக்கு. இவர் எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார்? ஓகேவா? இவரு அப் ஓகே கிட்டத்தட்ட எந்த வருஷம் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினா அந்த கவர்மெண்டே அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கு. ஓகேவா? நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், டூ தௌசண்ட் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல வாங்கியிருக்காரு. அந்த நபர் பார்த்துக்கோங்க, முகமது யூனஸ், ரொம்ப முக்கியமான நபர் இவர். அந்த நாட்டு மக்களுக்காக அப்பயே போராட்டம்லாம் நடத்தியிருக்காரு. ஓகேவா? அப்பயே அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினதா அந்த முகமது யூனிஸ், வங்கதேசத்தை சேர்ந்தவர். ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஆறுல அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவினுடைய தலை சிறந்த கல்வி நிலையங்கள் பட்டியலில் ஓகேங்களா இந்தியாவிலேயே தலை சிறந்த கல்வி நிலையங்கள் பட்டியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தலை சிறந்த நூறு கலை அறிவியல் கல்லூரிகளில் தமிழகத்திலிருந்து இடம்பெற்ற கல்லூரிகளின் எண்ணிக்கை என்ன? ஓகேங்களா? அப்போ தமிழகம் சார்பில் எத்தனை பேர் எத்தனை கல்லூரி இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? முப்பத்தி அஞ்சு தான், தேர்ட்டி ஃபைவ் தான். ஓகேங்களா? அடுத்தது, பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை அமுல்படுத்திய முதல் யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் நம்மளுடைய ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். ஓகேங்களா? அடுத்து உலக பிரெய்லி தினம், இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். உலக பிரெய்லி தினம் நமக்கு எதிர்பார்க்கலாம். உலக பிரெய்லி தினம் ஜனவரி நாலு. ஓகேவா? ஜனவரி நாலு. அடுத்து எந்த மாநிலத்தினுடைய கண்டேமுண்டி கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? இந்த கண்டேமுண்டி கத்திரிக்காய்க்காக புவிசார் ஜியாலஜிக்கல் ஜிஐ வாங்கியிருக்காங்க. எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒடிசா. எங்கன்னா ஒடிசா. ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், எந்த ஆண்டுக்குள் துவரம்பருப்பு உற்பத்தியில வந்து இந்தியா வந்து தன்னிறைவை அடைய இலக்கு வச்சிருக்கு துவரம்பருப்புக்காக? ஓகேவா? நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. லாஸ்ட் ஐம்பதாவது கொஸ்டின், பிம்ஸ்டெக் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளராக பதவியேற்ற முதல் இந்தியர். ஓகேவா? அப்ப இந்த மாதிரி முதல் இந்தியர், முதல் பெண் அப்படின்னா ரொம்ப கட்டாயம் எதிர்பார்க்கலாம். ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஓகேவா? யாருன்னா நம்மளுடைய இந்திரமணி பாண்டே, ஆப்ஷன் சி இந்திரமணி பாண்டே. ஓகேங்களா? ஆப்ஷன் சி இந்திரமணி பாண்டே. நல்லா படிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கொஸ்டின், முக்கியமான ஐம்பது, இன்னொரு நூறு கொஸ்டின் இருக்கு, அதையும் அப்லோட் பண்ணி விட்டுறோம். அப்படியே ஃபாஸ்ட்டாக பாருங்க. தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, தெரிஞ்சவங்க ரிவிஷன் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. கான்ஃபிடன்ட் லெவலில் விடவே விடாதீங்க. இந்த பத்து நாள் நீங்கள் எதெல்லாம் பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு நிறைய பேர் அடுத்த குரூப் வருது, இருந்தாலுமே இந்த நம்ம விடவே கூடாது. மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பயந்து விட்டுறாதீங்க. ஓகேவா? இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு பயம் பதட்டத்தெல்லாம் விடுறதெல்லாம் அன்ஃபிட்டு, ஃபிட்டே கிடையாது. ஓகேவா? அதனால் எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்க. ஒரு ஜாப் உங்கள் கையில் இருக்குது. ஓகேவா? இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. இந்த பத்து நாள் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். இந்த பத்து நாளில் நீங்கள் அந்த ஜாப் அழகாக கொண்டு போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாலும் மற்ற மாணவர்கள் அதை எடுத்துருவாங்க. உங்கள் கையில் தான் இருக்குது, ஃப்ரீயாக. ஓகேவா? அந்த அளவுக்கு பயங்கர இதாக இருங்க. எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஐம்பது அப்லோட் பண்ணலாம். எல்லாருக்கும் thank you.